கண்மணி என்ற பதினைந்து வயது சிறுமி கிராம பள்ளியில் படிக்கும் மாணவி. அவளது கனவு ஒரு பெரிய மருத்துவராக ஆக வேண்டும். ஆனால் குடும்பத்தின் பொருளாதார நிலை அவளது கனவிற்கு தடையாக இருந்தது. அவளது பெற்றோர் தினமும் கூலி வேலை செய்து குடும்பத்தை நடத்தினர். மகளே, நீ படிக்க வேண்டாம், வேலைக்கு சென்று உதவி செய் என்றனர். ஆனால் கண்மணி தன் கனவை விட்டுக் கொடுக்கவில்லை. தினமும் பள்ளிக்கு சென்று வர மூன்று கிலோமீட்டர் நடந்து செல்ல வேண்டிய சூழல் இருந்தது. அதே சமயம் இரவில் மின்சாரம் இல்லாததால் மெழுகுவர்த்தியின் ஒளியில் படித்தாள். பள்ளியில் அவளது மாணவ தோழிகள் பலர் அவளை நகைச்சுவையாக பார்த்தார்கள். உன் கனவுகள் என்றும் நிஜமாகாது என கூறினார்கள். ஆனால் அவளது உழைப்பை குறைக்கவில்லை. ஒருநாள் பள்ளியில் அறிவியல் பரிசோதனையில் முதல் பரிசு வென்றாள். அவளது ஆசிரியர் கண்மணியின் திறமையைக் கண்டு அவளுக்கு ஒரு கல்வி உதவித் தொகையை ஏற்படுத்தினார். கண்மணி அதனால்தான் கல்லூரியில் சேரும் வாய்ப்பை பெற்றாள். அங்கு கூட அவள் இரவு முழுவதும் கடுமையாக உழைத்து சில நாட்களில் தேர்வுகளை சமாளித்தாள். காலம் கடந்தது. பல ஆண்டுகள் பிறகு கண்மணி ஒரு சிறந்த மருத்துவராக மலர்ந்தாள். அவளது பெயர் உலகம் முழுவதும் அறியப்பட்டது. கிராம மக்கள் கண்மணியின் வெற்றியைக் காண ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருந்தார். நீ எங்கள் கண்ணின் மணி என்று பெருமையாக சொன்னார்கள். அவள் சொன்ன ஒரே வார்த்தை, உழைப்பு என்றும் நம் கனவுகளை வெற்றி பெற வைக்கிறது. கண்மணியின் வாழ்க்கை பலருக்கும் ஒரு மிகப்பெரிய மெய்ப்பாடாக மாறியது.